அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அருமை சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கும் விதமாகவே என்னுடைய இன்றைய இந்த படக்காட்சி பதிவு அமைகிறது. நாம் எழுதியிருக்கக்கூடிய சாகாக்கலை ரகசியம் என்கிற புத்தகம் சகோதர சகோதரிகளின் விருப்பத்திற்கிணங்க எழுதப்பட்டு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த புத்தகத்தை பெறக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய கைபேசி எண் தெரிந்துவிட்டது. இதில் பலர் வாட்ஸ்அப் என்கிற செயலி மூலம் பல விடயங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும் விடயங்கள் இதிலே அதிகமாக இடம்பெறுகின்றன. பலரும் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை, தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை பற்றி சொல்லி அதற்கான தீர்வை வேண்டி எனக்கு எழுதுகிறார்கள். குருவே என்று அழைப்பதையும் பார்க்க முடிகிறது. சகோதர சகோதரிகள் அல்லது நண்பர்கள் குரு என்று அழைப்பதை நான் விரும்பவில்லை. காரணம், குருவாக இருப்பதற்கான தகுதி இன்னமும் எனக்கு வந்திருப்பதாக நான் கருதவில்லை. என்னை உங்கள் சகோதரனாக மாத்திரம் பாருங்கள். இளம் பிள்ளைகள் விரும்பினால் ஞானபிதா சொல்லியதைப் போல அப்பா என்று அழைக்கலாம், தவறில்லை. குருவே என்று தயவு செய்து யாரும் அழைக்க வேண்டாம். எந்த சித்தரும் தன்னை குரு என்று சொல்லிக் கொண்டது இல்லை. யோகசாதன பயிற்சியிலே தவத்தினால் ஆற்றல்கள் கிடைத்திருக்கின்றனவா இல்லையா, நான் எந்த நிலையிலே இருக்கிறேன் என்பதை பற்றி அறியவும் சிலர் விரும்புகிறார்கள். நான் மிகவும் சாதாரணமானவன். உங்கள் அனைவரை காட்டிலும் நிச்சயம் நான் சற்று கீழேதான் இருப்பேன். நான் ஒன்றும் ஞானியும் அல்ல, முற்றும் கடந்த முனிவனும் அல்ல, மிகப்பெரிய யோகி என்று சொல்லிக் கொள்ளும் தகுதியும் எனக்கு இல்லை. மிகவும் எளிமையானவன், 2 பெண் பிள்ளைகளின் தந்தை.
ஒரு பெண்ணின் கணவன், சாமானியன். உங்களைப் போலவே எனக்கும் பசி, தாகம், தூக்கம் எல்லாம் இருக்கிறது. எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் நான் என்னை குரு என்று சொல்லிக் கொண்டது இல்லை, விரும்பவும் இல்லை, சொல்லவும் மாட்டேன். அப்பேற்கொற்ற மகானாக இருந்த ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரே தன்னை குரு என்று சொல்லிக் கொண்டதில்லை. அடங்கிய மனம்தான் சத்குரு. குரு என்று வெளியிலே இருந்து யாரும் உங்களுக்கு வர முடியாது. இந்த வலையொலியிலே உங்களோடு நான் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் விருப்பத்திற்கு ஏற்பவே. இந்த வலையொலியை தொடங்கியது எப்படி என்பதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சென்னையிலிருந்து பிரம்மஸ்ரீ சீனிவாசன் என்பவர், இப்போது அவர் இல்லை, சமாதியாகிவிட்டார். சில சித்தர் பாடலுக்கான பொருள் விளக்கத்தை என்னிடம் கேட்டிருந்தார். அவருக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் எனக்கு தெரிந்த விளக்கத்தை சொன்னேன். நான் சொல்லியிருந்த விளக்கம் அவருக்கு மனத்திற்கு பிடித்திருந்தது. அது காரணமாக தொடர்ந்து நம்மிடத்திலே அளவலாவிக் கொண்டே இருப்பார். திடீரென்று ஒரு நாள், ஐயா, நீங்கள் இந்த வலையொலியை தொடங்கி ஏன் பேசக்கூடாது என்று கேட்டார். அப்போது என்னிடத்திலே இருந்தது மிகவும் சாதாரணமான ஒரு கைபேசி, பேசுவதற்கு மட்டும் முடியும், அதிலே வேறு எந்த விடயங்களும் செய்ய முடியாது. இணைய இணைப்பும் என்னிடத்திலே இல்லை. அவர் சொன்னதின் பேரில் 2007ஆம் ஆண்டு இந்த வலையொலியை தொடங்க முடிவு செய்தேன். தொடங்குவதற்கான தொடக்கத்தையும் செய்தேன். அதன் பிறகு அதை செயல்படுத்தவில்லை, அப்படியே விட்டுவிட்டேன். நீண்ட காலம் அப்படியே வைத்துவிட்டு பிறகு ஒரு சந்தர்ப்பத்திலே வலையொலியிலே பேசுவதை தொடங்கினேன். சித்தவேதத்தை பற்றியும் சித்தவித்தியை பற்றி மாத்திரம் பேசிவிட்டு நிறுத்திவிட வேண்டும் என்று கருதினேன். காகபுஜண்டர் பெருநூல் காவியம் அதி உன்னதமான யோக கருத்துக்களை சொல்லியிருந்த காரணத்தால் அதையும் சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதினேன். அப்போதெல்லாம் வலையொலியிலே இருந்து எனக்கு எந்த வருவாயும் வந்துவிடவில்லை. இப்போதும் எனக்கு இந்த வலையொலியின் மூலமாக வருவது சொற்ப வருவாய் மாத்திரமே. அதிகபட்சம் 12 முதல் 13 ஆயிரத்திற்குள்ளாக மட்டுமே வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வருவாயை கொண்டு 4 பேர் கொண்ட குடும்பம் காலம் தள்ள முடியாது. மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாது. நான் கற்றிருந்த ஜோதிடம் மற்றும் மருத்துவத்தை கொண்டு ஓரளவு ஜீவனம் செய்து வருகிறேன். எவரிடமிருந்து எதையும் யாசகமாக கேட்டு பெறுவது என்னுடைய வாழ்க்கை அல்ல. இந்த காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை புத்தகமாக எழுதி வெளியிட்ட போது எனக்கு பலர் உதவி செய்தார்கள். அதன் இரண்டாவது பாகம் எழுதி கொண்டிருக்கிறேன். அன்பு கொண்ட சகோதர சகோதரிகள் சிலர் புத்தகத்தின் விலையை காட்டிலும் கூடுதலாக சிறிது தொகையை கொடுத்து உதவி செய்தார்கள். அதை கொண்டு தட்டச்சு செய்வதற்காக ஒருவரை நியமித்து இரண்டாவது பாகம் புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். இவ்வளவு மட்டுமே நான் சாதாரண ஒரு மனிதன்தான். எல்லோரையும் போல எனக்கும் பசிதாகம் தூக்கம் இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது. நான் துறவியும் அல்ல. நான் ஏதோ மிகப்பெரிய ஆசிரமங்களை அமைத்து வாழ்ந்திருக்கவும் இல்லை. ஆசிரமம் என்று சொன்னால் சித்தாசிரமம் தான். கேரள தேசத்திலே 4ம், தமிழகத்திலே சேலம் ஆத்தூர் அம்மம்பாளையத்திலே ஒன்றுமாக இருக்கக்கூடிய இந்த 5 ஆசிரமங்கள் தான் சித்த வித்தியார்த்திகள் அனைவருக்குமான ஆசிரமம். என்னை பலரும் தொடர்பு கொள்ளும் போது உங்கள் ஆசிரமத்திலே நான் தங்க விரும்புகிறேன், உங்கள் ஆசிரமத்திலே தங்குவதற்கு எவ்வளவு கட்டணம் செலுத்த வேண்டும், எத்தனை நாள் தங்க வேண்டும் என்றெல்லாம் எழுதி கேட்பதை பார்க்க முடிகிறது. அப்படி எந்த ஆசிரமும் இல்லை. நான் இல்லறவாசி. என் வீட்டில் இருந்தபடியே என்னிடத்திலே சித்தவித்தை உபதேசம் கேட்பவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு மாத்திரம் வித்தை உபதேசம் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஞானவிதா சொல்லிய கூற்றுப்படி வாழ முயன்று கொண்டிருக்கிறேன். இன்னமும் நான் என்னை பக்குவப்படுத்திக் கொள்ள முயன்று கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் தான் என்னுடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. சமீப நாட்களாக இந்த வாட்ஸ்அப் என்கிற கைபேசியிலே குழுக்களை தொடங்கி பலர் பயணிக்கிறார்கள். திடீரென்று எனக்கு ஒரு அழைப்பு வரும். எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்பார்கள். புறக்கணித்து விடுவேன். எந்த குழுவிலும் நான் இல்லை. என்னை பின்பற்றி வரும்படியாக எந்த குழுவையும் நான் ஏற்படுத்தி இருக்கவும் இல்லை. இவற்றிலே எனக்கு உடன்பாடு இல்லை. சொல்ல வந்த கருத்துக்களை வலையொலியிலே சொல்கிறேன். விரும்புபவர் கேட்கலாம், விரும்பாதவர் புறக்கணித்து சென்று விடலாம். இவ்வளவுதான் என்னுடைய நிலைப்பாடு. இதை விடுத்து குழுக்கள் தொடங்கி குழுக்களிலே பலரோடு பயணித்து வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்க நான் தயாராக இல்லை. ஆனால் இது போன்ற குழுக்களிலே என்னுடைய பெயர் ஆங்காங்கே அறிபடுவதாக கேள்விப்படுகிறேன். இன்று காலையிலே எனக்கு ஒருவர் வாட்ஸ்அப் செயலி மூலம் நிறைய குரல் பதிவுகளை அனுப்பி வைத்தார். இருவருக்கு இடையிலே ஏற்பட்ட சண்டை, ஒருவரை ஒருவர் வசைபாடிக் கொள்ளக்கூடிய காரசாரமான வாக்குவாதங்கள் கொண்ட குரல் பதிவுகள். அந்த பதிவுகளிலே என்னை பற்றியும் பேச்சு வந்திருந்தது. ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லி அவர் என்னிடத்திலே sidhavithya உபதேசம் பெறுவதற்காக பலரை அழைத்து வந்ததாகவும், அப்படி அழைத்து வந்தவர்களை கையிலே வைத்துக் கொண்டு அவர்களிடத்திலிருந்து பணம் பெற்று பயணிப்பதாகவும், உங்களை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று எனக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். அவர் குறிப்பிட்ட அந்த நபர் என்னிடத்திலே யாரையும் அழைத்து வந்து sidhavithya உபதேசம் பெற்றுக் கொடுக்கவில்லை.
நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு sidhavithya உபதேசம் கேட்பவர்களுக்கு தகுதி இருப்பின் வித்தை காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இடைத்தரகர்களை யாரையும் நான் நியமிக்கவும் இல்லை, அனுமதிக்கவும் இல்லை. இந்த sidhavithya பயணத்திலே ஞானபிதாவை மாத்திரமே பற்றுக்கோடாக கொண்டு பயணிக்கக்கூடிய பல லட்சம் சித்த வித்தியார்த்திகளிலே கடைக்கோடி தொண்டனாகவே நான் இருக்க விரும்புகிறேன். எந்த பட்டமும் பதவியும் பெயரும் எனக்கு தேவையில்லை. அவற்றை நான் விரும்பவும் இல்லை. என் போக்கிலே நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே இதன் மூலம் நான் சகோதர சகோதரிகளுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், என் பெயரை சொல்லி எவராவது உங்களிடத்திலே பணம் காசு கேட்டால் நம்பிவிட வேண்டாம். நிச்சயம் யாரும் கேட்பதற்கு வாய்ப்பில்லை, கேட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. தவறான தகவல்கள் பகிரப்படுகின்றன என்றே கருதுகிறேன். உங்களுக்கு ஏதாவது ஐயங்கள் இருந்தால் நேரடியாக என்னை தொடர்பு கொண்டு என்னிடத்திலே விளக்கம் பெறுங்கள். அப்படி இல்லாமல் என்னிடம் எதையும் கேட்காமல் யாரோ சிலர் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நான் உடந்தையாக இருப்பதை போன்ற சித்தரிப்புகளை செய்வதை தயவு செய்து விட்டுவிடுங்கள். நான் கண்ணியத்தை கடைபிடிக்க விரும்புகிறேன். இங்கே இப்போது பேசும்போதும் சரி, இதற்கு முன்பு பேசிய போதும் சரி, தமிழகத்திலே யார் யார் என்ன என்ன தவறுகள் செய்கிறார்கள் என்பதை பெயரோடு நான் சொல்லியது இல்லை, சொல்ல விரும்பவும் இல்லை. ஏதோ சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக சிலர் தவறுகள் செய்திருக்கலாம். அவர்களும் நம்முடைய சகோதரர்கள்தான். காலப்போக்கிலே அவர்கள் திருந்துவார்கள், தங்களை மாற்றிக்கொள்வார்கள். மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பிப்பதோடு நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். தயவு செய்து மற்றவர்களை பற்றியதான புகார்களையோ வாத பிரதிவாதங்களையோ எனக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் அனுப்ப வேண்டாம் என்று இந்த பதிவின் மூலமாக பணிவோடு தாழ்மையோடு உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எளிமையாக யோக பயிற்சியை செய்து கால ஓட்டத்திலே பயணித்து ஞானபிதா அழைக்கும் போது சமாதிக்கு செல்ல வேண்டும் என்கிற நோக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக மிக எளிமையான சாமானியனான என்னை விட்டுவிடுங்கள். உங்கள் சண்டையிலே வாத பிரதிவாதங்களிலே தயவு செய்து என்னை பலிகடா ஆக்க முயற்சி செய்யாதீர்கள். ஞானபிதாவின் கருணையை மாத்திரமே பற்றுக்கோடாக கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எதிர்வரும் காலங்களிலும் இதுதான் நடக்கும். எந்த குழுவிலும் நான் இடம்பெற மாட்டேன். எவர் அழைத்தாலும் சென்று பிரச்சாரங்கள் செய்ய மாட்டேன். என் கருத்துக்களை வலையொலியிலே சொல்கிறேன். விருப்பம் இல்லாதவர்கள் இதை கேட்க வாய்ப்பில்லை. விரும்பியவர்கள் மாத்திரம் கேட்டு பயணிக்கலாம். சித்தர் பாடலுக்கான பொருள் விளக்கங்களை சொல்லுவதால் மாத்திரம் நான் உயர்ந்த ஞானியாகிவிட முடியாது. எனக்கு தெரிந்த கருத்துக்களை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுகிறேன், அவ்வளவே. நான் புரிந்திருந்த என்னுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டு சித்தர் பெருமக்களுடைய பாடலுக்கு வேறு நல்ல நுணுக்கமான விளக்கங்களும் இருக்கக்கூடும்.
நான் சொன்னது சரி என்று நான் எப்போதும் வாதம் செய்ததில்லை, செய்யப் போவதும் இல்லை. எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். கருத்துக்கள் ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லாவிட்டால் மறுத்து பயணிக்கலாம். சித்த வித்தியார்த்திகளுக்கு அடியனுடைய இறுதியான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து சித்தவித்தை பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டும் வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டும் வாட்ஸ்அப் போன்ற செயலிகளிலோ அல்லது வேறு ஏதாவது வகைகளிலோ தவறு செய்யாதீர்கள். இது போன்ற தவறுகளை ஞானபிதாவோ சித்தர்களோ விரும்புவது இல்லை. சித்தவித்தை பயிற்சியின் போது உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் கிடைத்தாலும் ஆற்றல்கள் கிடைத்தாலும் அவற்றை அமைதியாக உங்களுக்குள்ளேயே வைத்தபடியாக பயணிக்க பழகுங்கள். எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது, நான் குருவாகிவிட்டேன், எல்லோரும் என்னை வந்து சேருங்கள் என்பதை போன்ற தவறான போக்கை கடைபிடிப்பதை விட்டுவிடுங்கள். இதை ஒரு சகோதரனாக ஒரு சிறிய பரிந்துரையாகவே உங்களிடத்திலே சொல்லுகிறேன், அறிவுரையாக கூட இதை சொல்லவில்லை. ஞானபிதாவின் அன்பிற்கு பாத்திரமாக முயற்சி செய்யுங்கள். மனதிலே குழப்பங்கள் ஏற்படாமல் பயணிக்க பழகுங்கள். எளிமையாக இருக்க பழகுங்கள். எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டுங்கள். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை தவிர்த்து விடுங்கள். நம்மில் யார் பெரியவர் என்கிற வாதம் பிரதிவாதம் தேவையில்லை. யார் ஞானி, யார் குரு, யார் பெரியவர் என்கிற வாத பிரதிவாதங்கள் அவசியமில்லை என்பது அடியனுடைய தாழ்மையான கருத்து. இதை விடுத்து ஏதோ பெரிய ஞானத்தை அடைந்து விட்டதைப் போலவும் ஞான தெளிவை பெற்றுவிட்டதைப் போலவும் தங்களுக்கு நிகராக இங்கே யாருமே இல்லை என்பதைப் போலவும் அகங்கார மனத்தோடு பயணிப்பவர்கள் தயவு செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி உங்களுடைய போக்கிலே உங்களுக்கு விருப்பம் இருந்து உங்களுக்கு தேவையான நபர்களை குழுக்களாக இணைத்துக் கொண்டு நீங்கள் உலகை சுற்றி வாருங்கள். எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இதில் எந்த இடத்திலும் இது போன்ற விடயங்களை பற்றியதான பதிவுகளை, இணைப்புகளை எனக்கு அனுப்ப வேண்டாம். மற்றும் ஒரு விண்ணப்பம், வாட்ஸ்அப் செயலி மூலமோ அல்லது வேறு ஏதாவது செயலிகள் மூலமாகவோ தினசரியும் எனக்கு ஆத்ம வணக்கம் என்று அனுப்பி நான் பதிலுக்கு ஆத்ம வணக்கம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அவரவர் பணிகளை அமைதியாக செய்தபடி பயணத்தை மேற்கொள்ளுங்கள். ஞானபிதாவுக்கு அன்புள்ள பிள்ளைகளாக இருங்கள் என்பதை மறுபடியும் ஒரு முறை உங்களிடத்திலே மன்றாடி வேண்டுகோளாக வைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.